இப்போ இங்க எக்ஸ் மற்றும் ஒய் திருமணமானவர்கள்னு சொல்லிட்டாங்க. அப்ப எக்ஸ் ஒய்ய நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அவங்க ஏ மற்றும் பி. இதுல ஏவோட கணவர் டி, அதே மாதிரி சியின் மனைவி பின்னு கொடுத்திருக்காங்க. இங்க ஏ மற்றும் பி மகள்கள், அதனால அவங்க வட்டத்துக்குள்ள இருக்காங்க. ஏவோட கணவர் டினா டி ஒரு ஆண், அதனால அவர் கட்டத்துக்குள்ள போட்டுடலாம். அதே நேரத்துல சியின் மனைவி பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பி மற்றும் சி திருமணமானவர்களா இருக்கணும். இதுல ஏக்கு ஒரு மகன் இ இருக்காரு. அந்த ஈக்கு ஒரு சகோதரி எஃப் இருக்காங்க. அப்ப ஈங்கிறவர் ஆண், எஃப்ங்கிறவங்க பெண். சிக்கு ஒரு மகள் ஜி, அந்த ஜிக்கு சகோதரன் ஹெச். அப்ப ஜி அப்படிங்கிறவங்க பெண், ஹெச் அப்படிங்கிறவங்க ஆண். அப்படி இருக்கும்போது எக்ஸுக்கு பேரன்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இங்க பேரன்கள் அப்படின்னு பார்த்தா ஏ மற்றும் பியோட குழந்தைகள்ல இ மற்றும் ஹெச் தான் ஆண். அப்ப அவங்க ரெண்டு பேரும் தான் பேரன்களா இருப்பாங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.